வணக்கம். வாழ்க்கையில சில சமயங்கள்ல ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கும்போது, ஒரு முடிவு எடுக்க முடியாம தவிக்கும்போது நமக்குள்ள ஒரு கேள்வி வரும்.
ம்.
எனக்கு வழியே தெரியலையே, யாராவது கைப்பிடிச்சு நடத்த மாட்டாங்களா அப்படின்னு தோணும். நீங்க எங்களுக்கு அனுப்புன சுவாமி சித்பாவனந்தரோட தினசரி தியானம் புத்தகத்துல இருந்து ஒரு பகுதி கரெக்டா இந்த உணர்வை தான் ஆன்மீக பார்வையில அணுகுது.
ஆமா, அதுவும் ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல.
ஆமா, இது வந்து நவம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கான தியானம். தலைப்பு சக்தி பூஜை. இதுல தாயுமானவரோட ஒரு பாடலும் கடைசியில வருது. இந்த சில வரிகளுக்குள்ள இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை ஒரு ஒரு புது கோணத்துல பார்க்க வைக்குது.
ரொம்ப நெருக்கமான ஒரு உறவா காட்டுது.
சரி, அப்போ இந்த ஆழமான ஒரு உரையாடலை ஆரம்பிக்கலாம். இதன் தொடக்கமே ஒரு கேள்வியோட தான் ஆரம்பிக்குது. அதுவும் சாதாரண கேள்வி இல்ல. நான் பொல்லாத சேயெனினும் தாயாகிய நீ என்னை தள்ளுதல் நீதமோ, உன்னையன்றி எனக்கு புகலிடம் ஏது? இந்த கேள்வியில ஒரு கோபம், ஒரு ஆதங்கம், ஏன் ஒரு உரிமை கூட இருக்கு இல்லையா? நான் ஒருவேளை கெட்ட பிள்ளையா இருக்கலாம், ஆனா நீ அம்மா தானே, என்னை இப்படி தள்ளி விடலாமான்னு கேக்குற மாதிரி இருக்கு.
இதுல என்ன ரொம்ப கவர்ந்த விஷயமே அதுதான். இந்த முழு தியானத்தோட அஸ்திவாரமே அந்த உறவு முறைதான். இது எங்கேயோ இருக்கிற ஒரு கடவுள்கிட்ட ஒரு பக்தன் வைக்கிற கோரிக்கை மாதிரி இல்ல, ஒரு குழந்தை தன் அம்மா கிட்ட போடுற சண்டை மாதிரி இருக்கு. இங்க தெய்வீக சக்திங்கிறது ஒரு அரசனாவோ ஒரு நீதிபதியாவோ பார்க்கப்படல, ஒரு தாயா பார்க்கப்படுது.
ஹம்.
இருக்குன்னு அவங்களே ஒப்புக்கிறாங்க. ஆனா அடுத்த வரியிலேயே ஆனாலும் நீ தாய், அதனால என்னை தள்ளுறது நியாயம் இல்ல அப்படின்னு வாதிடுறாங்க. இதுதான் இந்த உறவோட சக்தி.
நீங்க சொல்றது எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. உளவியல் ரீதியா செக்யூர் அட்டாச்மெண்ட்னு ஒரு கான்செப்ட் பேசுவாங்க.
ஆமா ஆமா.
அதாவது ஒரு குழந்தைக்கு தன் தாய் தன்னை எப்படிக்கும் கைவிட மாட்டாங்கிற ஆழமான நம்பிக்கை இருக்கும்போது அது உலகத்தை ரொம்ப தைரியமா எதிர்கொள்ளும். தப்பு பண்ணா பயப்படாது.
கரெக்ட். விழுந்தாலும் பிடிக்க ஆள் இருக்குங்கிற தைரியம்.
அதேதான். ஒருவேளை இந்த தியானம் சொல்றதும் அதுதானோ? அந்த தெய்வீக உறவு நமக்கு அதே மாதிரி ஒரு மன பாதுகாப்பை தருதுன்னு சொல்றாங்களா?
மிக அருமையான இணைப்பு. நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு சரி. இது வெறும் ஆன்மீக உருவகம் மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான உளவியல் உண்மை. அந்த பாதுகாப்பு உணர்வு தான் மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான தேவை. அடுத்த வரிய பாருங்களேன். தாயின் வாஞ்சையை அறிகிறவன் தெய்வத்தின் கருணையை அறிகிறான் அப்படின்னு வருது. இதுதான் திறவுகோல்.
ஆமா.
தெய்வ கருணைங்கிறது ஒரு ஆப்ஸ்ட்ராக்ட் கான்செப்ட், அதை விளக்குறது கஷ்டம். ஆனா தாயின் வாஞ்சைங்கிறது ஒரு அனுபவம், நம்மள பலர் உணர்ந்த அனுபவம். அந்த அனுபவம் வழியா புரியாத ஒன்ன புரிய வைக்க முயற்சி பண்றாங்க.
கருத்தரித்த நாள் முதல் ஒரு தாய் தன் குழந்தைக்காகவே வாழ்றதா குறிப்பிடும்போது அந்த அன்பு வந்து அது தற்காலிகமானது இல்ல, நிரந்தரமானது, நிபந்தனை அற்றதுன்னு அழுத்தமா சொல்றாங்க.
ஆமா.
ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. எல்லாருடைய அனுபவத்திலையும் இந்த தாய் சேய் உறவு இவ்ளோ பாசிட்டிவா இருக்காது இல்லையா? சிலருக்கு அந்த உறவுல கசப்பான அனுபவங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த உருவகம் எப்படி பொருந்தும்?
இது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி.
இந்த உருவகத்தை புரிஞ்சுக்கிறதுல இருக்கிற சவாலே இதுதான். இங்க தாய்னு குறிப்பிடுறது ஒரு குறிப்பிட்ட நபரை கிடையாது, அது ஒரு தத்துவத்தை, ஒரு ஆதிசக்தியோட குணாதிசயத்தை குறிக்குது.
ஓ, அப்போ தாய்மைங்கிற ஒரு ஐடியாவை பத்தி பேசுறாங்க.
அதேதான், தாய்மை அதாவது மதர்ஹுட் அப்படிங்கிற தத்துவத்தோட உச்சபட்ச வடிவம்தான் இங்க அன்னை பராசக்தியா உருவகப்படுத்தப்படுது. அது வந்து நிபந்தனையற்ற அன்பு, எல்லையற்ற பொறுமை, வற்றாத கருணை, இதோட மொத்த உருவம். ஒருவேளை ஒருத்தருக்கு நிஜ வாழ்க்கையில அந்த அனுபவம் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த தியானம் என்ன சொல்லுதுன்னா, அந்த முழுமையான குறையற்ற பேரன்பு பிரபஞ்சத்துல இருக்கு, அதுதான் தெய்வீக சக்தி, அது உனக்காகவும் இருக்குன்னு தான் சொல்லுது.
அப்போ கிடைக்காத ஒன்ன பிரபஞ்ச சக்தியோட வடிவத்துல கண்டடைய இது ஒரு வழியா அமையுது.
சரியா சொன்னீங்க. இது தனிப்பட்ட அனுபவங்களை தாண்டின ஒரு உலகளாவிய உண்மையை காட்டுது.
அப்படி என்றால் இது ஒரு ஆதரசத்தை, ஒரு ஐடியாவை மனம் முன்னே வைக்குது. நம்ம பார்வையை அதை நோக்கி திருப்புது. சரி, இது வெறும் ஆறுதலும் பாதுகாப்பும் கொடுக்கறதோட நின்னுடுதா, இல்ல இதுக்கு வேற பரிமாணங்கள் இருக்கா?
நல்ல கேள்வி. இது வெறும் பாசிவ் கம்ஃபர்ட் கிடையாது, இது ஒரு ஆக்டிவ் ரிலேஷன்ஷிப். அந்த உறவோட அடுத்த கட்டத்தை தான் அடுத்த வரி விளக்குது. அன்னை பராசக்தி உயிர்களை பரத்தினிடம் சேர்க்கும் வரையில் தனது கருணாகர கண்காணிப்பை செலுத்தி வருகிறாள் அப்படின்னு இருக்கு.
ஹம்.
இங்க தான் இந்த உறவோட நோக்கம் தெளிவா தெரியுது. இது சும்மா பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும் இல்ல, இது ஒரு வழிகாட்டுதல்.
ஒரு நிமிஷம். கண்காணிப்புங்கிற வார்த்தை எனக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு. கண்காணிப்புனாலே ஒருவித கட்டுப்பாடு, சுதந்திரமின்மை மாதிரி ஒரு உணர்வு வருதே, யாரோ நம்மள பார்த்துட்டே இருக்கிற மாதிரி.
புரியுது புரியுது. அருமையான கேள்வி. அந்த வார்த்தையை தனியா பார்த்தா நீங்க சொல்றது சரிதான். சர்வேலன்ஸ்ங்கிற ஆங்கில வார்த்தையோட நெகட்டிவ் அர்த்தம் தான் மன மனசுக்கு வரும்.
ஆமா.
ஆனா இங்கே பயன்படுத்தியிருக்கிற சொல் கருணாகர கண்காணிப்பு.
ஓ,
இதுல இருக்கிற கருணாகரம்ங்கிற வார்த்தை தான் மொத்த அர்த்தத்தையும் மாத்துது. கரம்னா செய்வது அல்லது இருப்பிடம். கருணாகரம்னா கருணையின் இருப்பிடமா இருந்து கருணையையே செயலா கொண்டு கண்காணிக்கிறது. இது ஒரு போலீஸ்காரர் திருடனை கண்காணிக்கிற மாதிரி இல்ல. குழந்தை தவறி விழுந்துடக்கூடாதுன்னு தாய் ஒரு கண்ணு அது மேல வச்சுட்டே இருப்பாங்களே, அது மாதிரி குழந்தை சுதந்திரமா விளையாடணும், ஆனா ஆபத்துல சிக்கிடக்கூடாதுங்கிற அக்கறையில செய்யப்படுற மேற்பார்வை அது.
ஆமா. ஓ, இப்ப புரியுது. அது அன்போட வெளிப்பாட செய்யப்படுற ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை. சரி, அந்த வழிகாட்டுதலோட இறுதி இலக்கு என்ன? பரத்தினிடம் சேர்ப்பதுன்னு சொல்றாங்களே, அந்த பரம்னா என்ன?
நிச்சயம். பரம் அல்லது பரம்பொருள்ங்கிறது இந்த தத்துவப்படி எல்லா உயிர்களும் எங்கிருந்து தோன்றுச்சோ அந்த மூலத்தை குறிக்குது. அது ஒரு முழுமையான பேதங்கள் இல்லாத அமைதியான நிலை.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
சொல்லலாம. கடல் நீ ஆவியாகி மேகமாகி மழையா பொழிஞ்சு ஆறா ஓடி கடைசியில மறுபடியும் கடலே கலக்குது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி ஒவ்வொரு உயிரும் அல்லது ஆன்மாவும் தன் மூலமான அந்த பரம்பொருள் கிட்ட மறுபடியும் போய் சேர்றது தான் அதோட இறுதி பயணம்னு இந்த தத்துவம் சொல்லுது.
அப்போ அன்னை பராசக்தியோட வேலை இந்த ஆன்மாக்கள் உலக வாழ்க்கையில வழிதவறி போகாம பத்திரமா அதோட இறுதி இலக்குக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான்.
சரியா சொன்னீங்க. அவங்க ஒரு லவ்விங் கைடு. அந்த பயணத்துல ஒரு கைவிளக்கு மாதிரி இருக்காங்க.
இந்த வழிகாட்டுதல்ங்கிற ஆசையும் கேட்கவே ரொம்ப ஆறுதலா இருக்கு. நாம தனியா இல்ல, நம்ம பயணம் கவனிக்கப்படுது, வழி நடத்தப்படுதுன்னு நினைக்கும் போதே ஒரு பெரிய பலம் கிடைக்குது.
உண்மைதான்.
ஆனா அந்த வழிகாட்டுதலை பெறதுக்கு நம்ம கிட்ட இருந்தும் ஏதாச்சும் ஒண்ணு தேவைப்படும் இல்லையா? அந்த தெய்வீக சக்தி வழிகாட்ட தயாரா இருந்தாலும் நாம அதை ஏத்துக்கிற மனநிலையில இருக்கணுமே. தாயுமானவரோட பாடல் அதைத்தான் சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
மிக சரியா பிடிச்சிங்க. அந்த வழிகாட்டுதலுக்கான கதவை திறக்கிற சாவி நம்மக்கிட்ட தான் இருக்கு. அதுதான் சரணாகதி. தாயுமானவர் என்ன சொல்றார் பாருங்க. ஒன்றுமறியா இருளாம் உள்ளம் படைத்த எனக்கு என்று கதி வருவது எந்தாய் பராபரமே.
ம்.
இந்த வரியில எவ்வளவு நேர்மை, எவ்வளவு பணிவு. என் உள்ள அறியாமைங்கிற இருளால நிறைஞ்சிருக்கு, எனக்கு எதுவும் தெரியாது, இந்த இருட்டுல எனக்கு எப்போ விடுதலை கிடைக்கும்னு கேக்குறார். இங்க தன்னை ஒரு அறிவாளியாவோ சக்திமானவோ அவர் காட்டிக்கல.
தன் இயலாமைய தன் எல்லைய அப்படியே ஒப்புக்கிறார்.
அதேதான்.
அந்த ஒப்புதல் வாக்குமூலம்தான் சரணாகதியோட முதல் படின்னு சொல்லலாமா? எனக்கு வழி தெரியலன்னு ஒப்புக்கும் போதுதானே வழிகாட்டியோட தேவை நமக்கு புரியும்.
நிச்சயமாக. உண்மையை சொல்லப்போனா இந்த சரணாகதிங்கிற வார்த்தை ஆரம்பத்துல எனக்கு அவ்வளவா பிடிக்காது. அது ஏதோ நம்ம சுயமரியாதையை விடுற மாதிரி, ஒரு தோல்வியை ஒப்புக்கிற மாதிரி ஒரு உணர்வா கொடுக்கும்.
ஆமா, சிலருக்கு அப்படி தோணலாம்.
ஆனா போக போகத்தான் புரிஞ்சுது, அது கையாலாகாத்தனம் இல்ல, அது பேரன்பு மேல, ஒரு பெரிய சக்தி மேல நம்ம வைக்கிற ஆழமான நம்பிக்கைன்னு. அகங்காரம், அதாவது நான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும்
அந்த தெய்வீக வழிகாட்டுதல் உள்ளே நுழைய இடம் இருக்காது.
கரெக்டா சொன்னீங்க. எப்போ ஒருத்தர் தன் குழைய காலி பண்றாரோ அப்பதான் அதை நிரப்ப முடியும். அது மாதிரி என் உள்ளம் இருளா இருக்குன்னு ஒருத்தர் தன் அறியாமையை உணரும் போதுதான் ஞானம்ங்கிற ஒளி உள்ளே வர முடியும். என்று கதி வருவதுங்கிற கேள்வி எனக்கு வழி தெரியல, நீ தான் வழிகாட்டணுங்கிற முழுமையான சார்பு நிலையை காட்டுது.
இப்போ இந்த தியானத்தோட முழு சித்திரமும் தெளிவாகுது. நம்ம முதல்ல பார்த்த உன்னை அன்றி எனக்கு புகலிடம் ஏதோங்கிற கேள்வியோட இது எவ்ளோ அழகா இணையுது பாருங்க.
ஆமா ஆமா.
அந்த முதல் கேள்வியில ஒரு குழந்தை தனக்கு வேற யாரும் இல்லைன்னு உரிமையோட கேக்குது. இங்கே தாயுமானவர் ஒரு முதிர்ந்த ஆன்மாவா தனக்கு வழி தெரியல, எப்போ விடுதலை கிடைக்கும்னு தன் இயலாமைய முன் வச்சு சரணடையறார்.
இரண்டு ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி.
ஆமா, ஒன்னு உரிமையோட வெளிப்பாடு, இன்னொன்னு பணிவோட வெளிப்பாடு. இரண்டும் அந்த தாயை நோக்கியே போகுது.
மிகச்சரியான இணைப்பு.
இந்த பயணம் இங்க முழுமையடையுது. நான் பொல்லாதவன், ஆனா நீ என் தாய், உன்னை விட்டா எனக்கு வேற கதி இல்லைன்னு உரிமையோட ஆரம்பிச்சு,
பின்பு அந்த தாயோட அன்பு வெறும் அரவணைப்பு மட்டும் இல்ல, அது பரத்திடம் சேர்க்கிற ஒரு வழிகாட்டுதல்னு உணர்ந்து,
இறுதியா அந்த வழிகாட்டுதல முழுமையா பெறறதுக்கு எனக்கு ஒன்னும் தெரியாது, என் உள்ள இருள் நிறைஞ்சது, நீயே கதின்னு முழுமையா சரணடைகிறது. இது ஒரு சின்ன தியான பகுதியா இருந்தாலும் ஒரு முழுமையான ஆன்மீக பயணத்தோட வரைபடமாவே இருக்கு.
தொகுத்து பார்த்தா நீங்க அனுப்புன இந்த சில வரிகள் வெறும் வார்த்தைகள் இல்ல, அவை ஒரு உறவோட விவித படிநிலைகள்னு புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா.
ஒரு குழந்தையோட உரிமை குரல்ல ஆரம்பிச்சு, தாயின் வாஞ்சைங்கிற உருவகம் மூலமா தெய்வீக கருணையோட ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டு, அந்த தெய்வம் ஒரு பாதுகாவலரா மட்டும் இல்லாம ஒரு வழிகாட்டியாவும் எப்படி செயல்படுதுன்னு பார்த்து, அந்த வழிகாட்டுதலை பெறறதுக்கான திறவுகோல் நம்ம சரணாகதியில தான் இருக்கணும் உணர்ந்திருக்கோம்.
ஆம், இந்த ஆதாரம் ஒரு எளிய தினசரி தியான குறிப்பா மட்டும் இல்லாம இறைவனோட நம்ம உறவை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டுதலா இருக்கு. இது ஏதோ ஒரு தத்துவத்தை மட்டும் மூளையில ஏத்தல,
ஒரு உணர்வை கடத்துது.
ஆமா, ஒரு உணர்வை, ஒரு அனுபவத்தை நம்ம இதயத்துக்கு கடத்துது. நாம அறிஞ்சதுலயே ரொம்ப சக்தி வாய்ந்த நிபந்தனையற்ற அன்பான தாயன்பிலிருந்து ஆரம்பிச்சு நம்மால கற்பனை செய்ய முடியாத பிரபஞ்ச அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பாதி இது ரொம்ப எளிமையா காட்டுது.
இது அறிவை விட உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
நிச்சயமா, இந்த முழுமையான நம்பிக்கையும் சரணடைதலும் ஏற்படும் போது வழிகாட்டுதல் தானாவே தொடங்குங்கிறது தான் இதோட சாராம்சம்.
இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த தியானம் வந்து தாய் சேய் உறவை மைய உருவகமா பயன்படுத்துது. அது ரொம்ப சக்தி வாய்ந்தது, உலகளாவியதுங்கிறதுல சந்தேகமே இல்ல. ஆனா ஒருவேளை ஆசிரியர் மாணவர், வழிகாட்டி பயணி, இல்லைன்னா ஒரு உண்மையான நண்பன், இது மாதிரி மத்த சக்தி வாய்ந்த மனித உறவுகளை உருவகமா பயன்படுத்தினா தெய்வீக அருளை பத்தின நம்ம புரிதல் எப்படி மாறும் அல்லது இன்னும் செழுமை அடையுமா? இதை சிந்திச்சு பாருங்க.